ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கார சட்னி வைக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5-6 பூண்டு பல், 3 தக்காளி, ஒரு 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி அப்படியே பச்சையாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். இதோட நான் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் சோம்பும் கொஞ்சம் உப்பும் போட்டு தான் அரைக்க போகிறேன். அவ்வளோதான். இதை அரைச்சி நம்ம எப்படி கார சட்னி வைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். அதை அரைச்சி நம்ம நல்லா நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சனாலே கார சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி மிளகாய் பிச்சு போட்டோம், பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், வெங்காயம் இருக்குது, எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சம் சோம்பும் உப்பு மட்டும்தான் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை தாளித்து நல்லா எண்ணெய் பிரிய தாளித்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டாச்சு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். நல்லெண்ணெய் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சேர்த்துக்குவோம் அதில். இப்போ நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வச்சு எண்ணெய் பிரிய விட்டு எடுத்து தோசை இட்லிக்கு வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு சட்னி. இதை நம்ம இட்லி தோசைக்கு தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் வதக்கணும், அரைச்சி அதை பண்ணது மூலமாக டக்குன்னு அரைச்சி தாளிச்சு விட்டா அவ்வளோதான் சட்னி. இது எத்தனை நாளைக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்ம வச்ச கார சட்னி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது தேங்காய் சட்னி பாருங்கள். நம்ம வச்ச கார சட்னியை அப்படியே தொட்டு சும்மா சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட சாப்பிட அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் friends. Okay friends, thank you.